இன்றைய உணவு. காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் நான்கு அருள்வாக்கு பதினாறு. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு இரண்டு. அன்பிற்குரியவர்களே, வீட்டு வேலை, அலுவலகப் பணி, அன்றாட வாழ்வாதார தேடல் என எந்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். பைபிளை கையில் எடுத்தால் தூக்கம் வருகிறது என்பாரும், ஜெபமாலை ஜெபிக்கத் தொடங்கினால் ஒரே சோதனை, முடிக்கவே முடியவில்லை என்பாரும் உண்டு. மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகார தொடக்கம் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்துச் செல்லப்பட்டார் என கூறுகிறது. நாற்பது நாட்கள் இரவு பகலாக நோன்பிருந்த இயேசு பசியுற்றார். அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். முதல் சோதனையை வெல்வதற்கு இணைச்சட்ட நூல் அதிகாரம் எட்டு அருள்வாக்கு மூன்றை இயேசு பயன்படுத்தினார். அடுத்த சோதனை, நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும் என்று கூறிய அலகை, உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி வானதூதர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். திருப்பாடல் அதிகாரம் தொண்ணூற்றொன்று அருள்வாக்கு பனிரெண்டை அதுவும் பயன்படுத்தியது. சோதனை இரண்டை ஆண்டவர் வென்றார். சோதனை மூன்று, உலக அரசுகள் அவற்றின் மேன்மைகளை அவருக்கு காட்டி, நீர் நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது அலகை. உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்ற மறைநூல் வாக்கை எடுத்துரைத்தார் நம் மீட்பர். பசி, உடலும் உள்ளமும் தாக்கப்படுதல், வாழ்வாதார சிக்கல் இவற்றால் நமக்கும் சோதனைகள் வரலாம். கர்த்தர் கற்பித்த ஜபத்தை ஜெபித்து சோதனைகளை வெல்ல இறைவா எங்களுக்கு அருள் தாரும். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். திருப்பாடல் அதிகாரம் இருபத்தி மூன்று அருள்வாக்கு நான்கு. இன்றைய நாள் இறையருளால் சோதனைகளை நாம் வென்றிட, பிறரும் வெல்வதற்கு வழிவகுத்திடும் சுடரொளியின் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.